பிரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். வேலைக்குன்னா ஐ மீன் ஒரு க ஒரு டீ ஃப்ளாஸ்க்கு கொண்டு போயிருப்பேன். ஏன்னா நைட்டே இன்னொரு டீ ஃப்ளாஸ்கில் வந்து கொஞ்சம் இவ்வளோ கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் சரி ஒரு டீ can கொண்டு போனால் பரவாயில்ல, ஃப்ளாஸ்க்கு கொண்டு போனால் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு போய் விட்டுட்டு வந்தேன். அது வந்து இரநூறு கிடச்சிருக்கும், இருபது பதினெட்டுக்குள்ளே தான் இருக்கும். பதினெட்டு இல்லைன்னா இருபது கப் பிடிக்கும். ரெண்டு லிட்டருனா அப்படி தானே. ஆனால் நான் ஃப்ளாஸ்க்கு வாங்கும்போது என் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்குறேன், அவர் என்ன திரும்ப சொன்னார், ரெண்டு லிட்ரு ஃப்ளாஸ்கில் எழுபது டீ பிடிக்குங்கிறாருங்க. நானே அப்படியா, எழுபது டீனா பரவாயில்லையே அப்படின்னு நான் வேற மொதல் கனவுல மறந்துட்டேன். ஐயோ எழுபது எழுபது டீனா எழுநூறுவா ஆச்சே அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கே தோணுச்சு, ரெண்டு லிட்டரில் அவ்வளோ டீ எப்படி பிடிக்கும், கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் ஒரு இருபது டீ பிடிக்கும் அப்படின்னு நானே கணக்கு பண்ணிட்டேன். ஆனால் கடைசியில் ஒரு கடைக்கு போய் கேட்டால் அந்த அண்ணனும் அதே தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இவரை வந்து நம்ம அவங்க கேட்டாங்கல்ல, அங்கே கூட்டிகிட்டு போக போகிறோம். கூட்டிகிட்டு போய் என்னங்கிறத பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவர் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காரு பாருங்க, பே பேன்னு பார்த்துட்டு இருக்காரு. ஆவுன்னா எதுக்கு எடுத்தாலும் அழுது அழுதே சாதிக்கிறாரு, அழுது அழுது சாதிக்கிறாரு. எப்போ எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்களா இந்த மாதிரி ஆளை வந்து அழுகுற ஆளை? நான் பார்க்குறேன். சரி வாங்க போய் பார்த்துட்டு என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, கிடைச்சதா கிடைக்கலையா, என்ன வேலை கிடைச்சிது அப்படிங்கிறத சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பச்சா பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அம்மா கொடுத்துரு, அம்மா அம்மா அம்மா. இந்த இப்படி இங்கே பாரு, இங்கே பாரு, வச்ச இந்த இப்படி பண்ண இப்படி ஆட்டு சரி மயிலோ குட் பொண்ணு எத்த ஐயோ எடு. ஆ எல்லாருக்கும் உம்மா கொடு, உம்மா கொடு, அச்சா ஆ உம்மா ஆட்டோ உம்மா.
உம்மா உம்மா சொல்லு. ம். ஐயோ, அதுதான் உமாவாமா, பிளேன் கிஸ். சரி, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் பாய் சொல்லு. பாய் பாய். அவங்க உம்மா தான் கொடுப்பாங்க.